Thank you.

ஏய் மல்லવાડી கம்ரேட் பேய் அது ஒரு அங்கர்த்த அந்த كدهண்ணா ஆ இருக்குதே மல்லવાડી சந்தைக்கு போنا போனே சரி பலாத்த வாங்கன்னு சொன்னாங்க நேரா போனா போனா வந்து ஒரு பாட்டி நல்லா ஊர்ல ஊர்ல ஊர்றவளே அந்தளாட் அது சரி ஒரு கிலோ சொல்லிட்டு அந்த பாட்டி பாட்டி நான் எப்படி அது இந்த பா சொல்ச்ச பையா பே

கீரை வெங்கிற பாட்டியா என்ன ஆமா

கத என்னத்து கட்டி போடு கட்ட கூட்டு போறேன் சொன்ன ஏய் ஆமா உன்னை ஒரு சில கேள்விகள் கேட்க வேண்டும் மகராஜா தூர எலி தெரியாது கை வெட்டிப் போர்க்கரா கேலி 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 கேள்விக்கு தக்க பதில் சொல்லணும் தெரிண்டா தெரியும் மகராஜா ஆமா தெரியுமே உனக்கு தெரியாதுன்னு சொல்லிடு ஆமா இருக்க முதல் கேள்வி கேள

வர்த்தீங்களோ ஆமா அப்ப இருந்தே சூரியனை பத்தி இவ்வளவு முக்ச்சியா பேசுறீங்களே சூரியனுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் காரணம் இருக்குது என்ன காரணம் என்ன காரணம் கேட்டியா அவரோ தேவராயிருச்சு நீங்களும் மகனியோ நீங்கள் வரும்பொழுது அந்த சூரியனை பற்றிய முகட்சியாக பேசிக்கொண்டு அவரு வரக்கூடிய காரணம் என்ன அதான் ஏய் ஓ அந்த சூரியவன் என்னுடைய சந்தை ஆளுவர் என்னுடைய தாயாளுவர் கொந்தமாதேவி இருவருக்கும் மகனாக பிறந்தவன் என்னுடைய பையன் காரணம்

என்னென்ன வேலை வாத்தியம் என்ன என்ன மத்திய மத்திய ஏய் சேவணன் யுகம் என்பது நான்கு யுகங்கள் என்ன என்ன யுகம் சொல்லிடுப்பா சரி நான்கு யுகங்கள் கிரேதா அந்த திரேதாயுகத்திலே எப்படி எப்படி மகரங்கா கோடியாரக்க கோடியாரக்க யாரா சமர சங்கரிய சௌன சொர என்றால் வளைங்கர உருவம் உருவ எப்படி ஆயிரம் என்ற சாம்ராஜ்ய பட்டங்கட்டி நானே ராஜா என்ற சாம்ராஜ்ய பட்டங்கட்டி ஆண்டு கொண்டிருந்தேன் வடநாடிலே இளையடிக்க ஒருவன் புறப்பட்டான் யாரவன் 多少钱

நாராயணன் <laughs> <laughs>

சென்று <no liebe>

உடனே இந்த தாய் நாகம் அப்படி உடனே குட்டி ஓடி வந்தது தாயை யார் கரத்திலே வச்சிருக்கிறான் என்னுடைய தாயை கொண்டரவன் என்று என்னுடைய வீதியிலே அந்த நாகமானது ஓடி

பலாபரம் சொல்லக்கூடிய பில் பரசுராமன் பாடத்தை எனக்கு கொடுத்தார் இருந்தாலும் நடக்க யுத்தம் பதினாறு பதினேழு சண்டை இந்த கண்ணனுடைய சண்டை